எதுக்கு அடையாளமா இருக்கு பார்த்தீங்கன்னா, ஞானஸ்நானம் கிறிஸ்துவனுடைய அடக்கம், ரைட்டுங்களா?
லிசினா
அவருடைய மரணம், அடக்கம், உயிர்த்தெழுதலுக்கு அடையாளமா இருக்கிறது. தண்ணிக்குள்ள நீங்க வந்து போகும்போது பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவோட கூட நீங்க மரிச்சு அடக்கம் பண்ண போறீங்க.
இல்லை, அங்கே நில்லுமா.
மேலே வரும்போது அவரோட கூட நீங்க உயிர்த்தெழுந்து வரீங்க. ரைட்டுங்களா? நம்முடைய தீர்க்கதரிசியாக வில்லியம் மரியன் பிரணாம் சொன்னது போல நாங்கள் அவருடைய சொன்ன அறிக்கையின் பேரிலும் வேதத்தின் அடிப்படையிலும் உங்களுக்கு நாங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுக்கிறோம். இப்போது நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுக்கிறோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஹல்லேலூயா. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, சகோதரர் மீது இரக்கமாய் இப்போது ஆண்டவரே உங்களுடைய நாமத்தினால் ஞானஸ்நானம் பெற கிருபை செய்து ஆண்டவரே இந்த சகோதரனோடு கூட நீ தாமே பிதாவாக இருந்து வழிநடத்தும்படியாகவும் உங்களுடைய ஆவியினால் நிரப்பி கர்த்தாவே சகோதரனை வழிநடத்தும்படியாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம். ஆமென்.
கீழே உட்காந்து மனசு
சொல்லி விட்டுக்கோ பாப்பா.
அன்பு காட்டி அரவணைத்து காத்து கொண்டீரே. அனாதையாய் அலைந்த என்னை தேடி
சொட்டு கழட்டிருமா.
சற்று கேட்டுருக்கோம்.
அன்பு காட்டி அரவணைத்து காத்து கொண்டீரே. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை
வச்சிட்டுட்டா வச்சுட்டு ரெடியா?
அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க.
பெரியது,
அந்த சைடில் வீட்டுக்கு போய் பாத்ரூம்ல நின்று துணி மாற்றி.
உங்க அன்பு பெரியது,
பார்த்து இறங்கணுமா?
பெரியது, உங்க கிருபை பெரியது,
கை கொடு, கை கொடு.
கை விடுங்க.
உங்க தயவு
பையா பையா பையம்மா பையா பையா.
என்னம்மா படியில் விட்டு
சரி,
நிலையில்லாத உலகத்திலே அலைந்தேனையா, நிகரில்லாத இயேசுவை
ஞானஸ்நானம் என்பது கிறிஸ்துவனுடைய அடக்கம், மரணம், உயிர்த்தெழுதலை காண்பிக்கிறது. சரிங்களா? இப்போது நான் உங்களை அடக்கம் பண்ணும்போது இயேசு கிறிஸ்துவோடு கூட நீங்கள் அடக்கம் பண்ண போறீங்க.
உலகத்திலே
இயேசு கிறிஸ்துவோடு கூட மரித்து நீங்கள் மேலே வரும்போது இயேசு கிறிஸ்துவோடு கூட உயிர்த்தெழுதல் நீங்கள் வரீங்க.
நிகரில்லாத இயேசுவை அணைத்துக் கொண்டீரே.
ரைட்டுங்களா? இப்பொழுது உங்களுடைய அறிக்கையின் பேரிலும் பரிசுத்த தூதர் முன்பாகவும் இப்போ உங்களுடைய நாங்கள் எங்களுடைய தீர்க்கதரிசியாக வில்லியம் மரியன் பிரணாம் சொன்னது போல உங்களுக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஞானஸ்நானம் கொடுக்கிறோம். சரிங்களா? உள்ள போகும்போது
அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது,
என்ன பண்ணுங்க, மூக்கு வந்து அப்படி பிடிச்சிங்க, அப்படி கூட பிடிச்சிங்க, ஒன்றும் இல்லை. மூக்கு கூட தண்ணி போயிடக்கூடாது.
ரெண்டு கையும் அப்படியே அப்படியே.
பாரு, கேமரால தானே
அந்த மாதிரி உள்ளே போகும்போது
ரைட் ரைட்.
இருக்கு, வீடியோல தானே இருக்கு.
தண்ணியில் போடும்போது. சரிங்களா?
முன்னே தெரிந்து கொண்டீரே, தாயை போல
சரி, அந்த மாதிரி. இப்போது இவர்களுக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே ஞானஸ்நானம் கொடுக்கிறோம்.
ஆமென்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த சகோதரர் கூட கர்த்தாவே நீ உடன் இருந்து சகோதரியை நீ பரிசுத்த ஆவியினால் நிரப்பி நீ வழிநடத்தும்படியாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே வேண்டிக் கொள்கிறோம்.
படியில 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 இருமா, மெதுவா இரு, மெதுவா இரு.
ஆமென்.
தண்ணிடா.
இது பிடிச்சிக்கோ, இது பிடிச்சிக்கோ.
கை விடுங்க.
புடிங்க.
கை விடுங்க. பையா பையா இருங்கம்மா, பையா இருங்கம்மா, பையா பையா ஸ்பீடுல பையா. அப்படியே துணியை மாற்றி விட்டுருங்க.
போங்க போங்க போங்க, கூட போங்க.
இப்படி இப்படி போகணும், இப்படி போட்டு அங்கே போய் பின்னாடி போங்க.
நினைக்கும் போது
வண்டியில வண்டினா.
தண்ணி.
அன்பினோடு நன்றி சொல்லி
பையா பையா பையாம்மா பையா.
நடத்தி வந்த பாதைகளை நினைக்கும் போதெல்லாம் கண்ணீரோடு நன்றி சொல்லி
நல்லா கையை வச்சு நீங்க
முன்னாடி முன்னாடி.
துதிக்கிறேன் ஐயா.
அதெல்லாம்
ஞானஸ்நானம் என்பது அவருடைய மரணம், அடக்கம், உயிர்த்தெழுதலை குறிக்குது. தண்ணிக்குள்ள நீங்க போகும்போது கிறிஸ்துவோடு கூட அடக்கம் பண்ண போறீங்க, கிறிஸ்துவோடு கூட மரிக்கிறீங்க. நீங்க மேல வரும்போது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த போல நீங்களும் உயிர்த்தெழுகிறீங்க. இனி மரணம் என்பது நமக்கு கிடையாது என்பது அடையாளம் குறிக்கிறது. அவருடைய முதல் உடன்படிக்கை நம்முடைய தீர்க்கதரிசியாக வில்லியம் மரியன் பிரன்ஹாமுடைய வெளிப்பாடின் பிரகாரம் வேதத்தின் அடிப்படையிலும் உங்களுக்கு நாங்கள் இப்போ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஞானஸ்நானம் கொடுக்க போறோம்.
சகலத்தையும்
இப்போது இவர்களுக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஞானஸ்நானம் கொடுக்கிறோம்.
ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
நீங்களா?
ஸ்தோத்திரம் ஆண்டவரே கர்த்தாவே, இதோ ஆண்டவரே
தெரிஞ்சாங்க.
உம்முடைய ஆவியானவருக்கு கிரியை செய்யும்படியாகவும் நீர் கர்த்தாவே இவருக்கு ஜீவகாலம் மட்டும் உடனே இருந்து வழிநடத்தும்படியாகவும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே நாங்கள் வேண்டி வருகிறோம்.
உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது,
ஆமென்.
கை கொடுங்க.
உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது.
பைய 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 பைய. கவலி. வேற யாரு? அவங்க இறங்கிட்டுமா? இறங்கிட்டு
சளி சுத்தி போயிட்டாங்க. சளி சுத்தி.
பைய பைய இறங்கு.
ஜீவன் விட்டவரே,
முன்னாடி கொஞ்சம். ஞானஸ்நானம் என்பது கிறிஸ்துவனுடைய மரணம், அடக்கம், உயிர்த்தெழுதலை குறிக்குது. இப்போது உங்களை நாங்கள் தண்ணிக்குள்ள நாங்கள் மூழ்கி எடுக்கும் போது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட நீங்கள் மரித்து அவரோடு கூட அடக்கம் பண்ணப்பட்டு மேலே வரும்போது நீங்கள் அவருடைய உயிர்த்தெழுதலில் வரீங்க. ரைட்டுங்களா? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய வெளிப்பாட்டின் பிரகாரமாகவும் வேதத்தின் அடிப்படையிலையும் நம்முடைய தீர்க்கதரிசி வில்லியம் மரியன் பிரன்ஹாமுடைய செய்தியின் பிரகாரமும் உங்களுக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் நாங்கள் ஞானஸ்நானம் கொடுக்கிறோம்.
பாபா வா கூடியா இங்க வா.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே கர்த்தாவே, சகோதரியை நீர் உம்முடைய பரிசுத்த ஆவியானவரை நிரப்பி இவருடைய ஜீவ காலம் மட்டும் கர்த்தர் தாமே வழிநடத்தும்படியாக அவரை உம்முடைய கரத்தில் ஒப்பி ஜெபிக்கிறோம்.
துணி மேலே போடுங்க.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஆமென்.
போட்டு துணி மேலே இருக்கும். கை கொடுத்துருக்கோம், கை கொடுங்க.
மேல வந்து
நான் வந்துருவேங்க கை பிடிச்சா. சோர்ந்து போகாமல் செல்லவே, பிசாசின் சோதனை பெருகிட்டாலும் சோர்ந்து போகாமல் முன் செல்லவே, உலகமும் மாம்சமும் மயக்கிட்டாலும் மயங்கிடாமல் முன்னேறவே.
ஐயா நான் பயப்படாங்க பயப்படாங்க. அது கொடுமா. பைய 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 பைய
ஞானஸ்நானம் என்பது கிறிஸ்துவனுடைய மரணம், அடக்கம், உயிர்த்தெழுதலை குறிக்கிறது.
உலகமும்
இப்போது உங்களுக்கு நாங்கள் அந்த தண்ணீர்ல வந்து ஞானஸ்நானம் கொடுக்கும்போது தண்ணிக்குள்ள போகும்போது கிறிஸ்துவர் கூட நீங்க மரிக்கிறீங்க, அடக்கம் பண்ண போறீங்க. தண்ணிக்குள்ள இருந்து மேல வரும்போது கிறிஸ்துவர் கூட உயிர்த்தெழுதலை பங்கு கொள்றீங்க. சரிங்களா? இப்பொழுது வேதத்தின் அடிப்படையிலையும் தீர்க்கதரிசி வில்லியன் மரியன் பிரன்ஹாமுடைய செய்தியின் அடிப்படையிலும் உங்களுக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் இப்ப ஞானஸ்நானம் கொடுக்க போகிறோம். இவர்களுக்கு இப்போது தேவனுடைய வார்த்தையின் பிரகாரம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஞானஸ்நானம் கொடுக்கிறோம்.
ஆமென். அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா. அல்லேலூயா.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
நில்லுமா, நில்லு, பிரேயர் பண்ணு.
கர்த்தாவே, மகளை நீர்தாமே பரிசுத்தாவினால் நிரப்பி இவருடைய ஜீவ காலம் மட்டும் இவரை நீ வழி நடத்தும்படியாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம். ஆமென்.
ஆமென். அல்லேலூயா.
ஏறு ஏறு.
அப்படியே
பைய பைய பைய
பைய பைய போமா, பைய போமா.
வேற யாரும் இருக்காங்களா?
ஆத்துமாவை தினம் தேற்றிடுவார், மரண பள்ளத்தாக்கில் காத்திடுவார்.
கை கொடுறா, கை பிடிச்சி.
இயேசு
ஞானஸ்நானம் என்பது கிறிஸ்துவனுடைய மரணம், அடக்கம், உயிர்த்தெழுதலை குறிக்கிறது. இப்போது நான் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கும்போது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட நீங்க மரிக்கிறீங்க, அவரோட கூட அடக்கம் பண்ண போறீங்க. மேல நீங்க தண்ணீர் விட்டு மேல வரும்போது அவரோட கூட உயிர்த்தெழுதல் பங்கு கொள்றீங்க. தேவனுடைய வார்த்தையின் பிரகாரம், அதாவது வேதத்தில் எழுதியிருக்கிற பிரகாரமாகவும் நம்மளுடைய தீர்க்கதரிசி வில்லியம் மரியன் பிரன்ஹாமுக்குள்ளாக இருந்து அக்னி ஸ்தம்பம் பேசின அந்த வெளிப்பாட்டின் பிரகாரமும் உங்களுக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் நாங்கள் ஞானஸ்நானம் கொடுக்கிறோம்.
ஆமென். அல்லேலூயா.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பிள்ளைகளுடைய கரத்தில் ஒப்புவிக்கிறோம் ஆண்டவரே. இனி இவனல்ல, இவனுக்குள்ளாக நீர் இருந்து கர்த்தாவை ஜீவித்து இவனுடைய ஜீவகாலம் மட்டும் உம்முடைய ஜீவிய காரியங்கள் கர்த்தாவை நடைபெறவும் வழிநடத்தும்படியாகவும் கர்த்தாவே இயேசு கிறிஸ்து நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம். ஆமென்.
ஆகாதவன் என்று தள்ளிவிட்டாலும்
வரியா பாக்கியமா? பாய்ப்பா.
வேற இருக்காங்களா? வேற
ட்ரெஸ் மாத்திட்டு தரமா? போங்க, ட்ரெஸ் மாத்திட்டு போங்க, போங்க, போங்க.
போங்க போங்க, அப்படியே அப்படியே பின்னாடி போங்க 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 போங்க.
ஏன் ஈரத்துல இருக்கிறீங்க? சரி, நம்ம ஜெபம் பண்ணிடலாங்களா? சரி, ஜெபம் பண்ணலாங்களா?
ஆ, பாட்டு பாடுங்க, பாட்டு பாடுங்க.
யார் வரா?
ஆ,
லல்லு வரானான்னு கேட்டு.
ஜெபம் பண்ணலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவனாகிய கர்த்தாவே, இந்த நாள் உமக்கு பிரீதியாக இருக்கட்டும் ஆண்டவரே.
ஆமா ஆண்டவரே, ஸ்தோத்திரம்.
இதோ இங்கு நடந்த ஒவ்வொரு ஆராதனையிலையும் கர்த்தாவே நீர் மகிமை எடுத்துக்கொள்ளும்.
ஆமென். ஆமென். ஆமென்.
நாங்கள் வெறுமனே உம்முடைய வார்த்தையை நிறைவேற்றுகிற ஒரு கர்த்தாவே மண்பாண்டங்களாக இருந்தோம் ஆண்டவரே. எங்கள் மத்தியில் நீர் இருந்து அவர்களை ஆசீர்வதித்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இதோ ஆண்டவரே கர்த்தாவே, எங்களால் முடிந்தது இந்த ஞானஸ்நானம் மாத்திரமே. ஆனால் அவர்களுடைய ஜீவியங்களை பாதுகாத்துக் கொள்வதும் அவர்களை வழிநடத்துவதும் கர்த்தராகிய தேவன் தாமே, நீர் தாமே அதை நீ பார்த்துக் கொள்ள வேண்டும். உம்முடைய கரத்திலே அவர்கள் ஒவ்வொருவரையும் ஞானஸ்நானம் பெற்ற பிள்ளைகள் ஒவ்வொருவரும் இந்த கரத்திலே ஒப்புவிக்கிறோம்.
ஆமென்.
இனி அவர்களெல்லாம் அவர்களுக்குள்ளாக நீர் கர்த்தாவை இருந்து வழிநடத்தும்படியாகவும் நீர் அவர்கள் ஜீவனாக இருந்து பாதுகாத்துக் கொள்ளும்படியாக வேண்டிக் கொள்கிறோம்.
ஆமே.
கர்த்தராகிய இயேசுவே, இப்போது இந்த ஆராதனை பங்கு கொண்ட ஒவ்வொரு சகோதர சகோதரியும் கரத்தில் ஒப்புவிக்கிறோம்.
சோதரம்.
அவர்களை கர்த்தாவே ஆவியினால் நிரப்பினதற்காக நன்றி.
ஆமென்.
இப்ப கூப்பிடுறாங்க.
எங்க எல்லா மகிமை நீர் எடுத்துக்கொள்ளும்.
ஆமா,
ஆமென்.
இன்று இரவில் கூட நடக்க போற ஆராதனை கரத்தில் ஒப்பிக்கிறோம்.
ஆமென்.
அதில் நீர் வந்து உமக்கு பிரீதியான மகிமையை
அவர் இருக்கு இல்லையா?
எடுக்க மாட்டேன்றாரு.
நீர் எடுத்துக்கொள்ளும்படியாக வேண்டிக் கொள்கிறோம்.
அடுத்த டைம் எடுத்துக்கிறாரு.
ஆமென்.
இது நாங்கள் அல்ல, எங்களை வெறுமையாக்கி உம்முடைய கரத்தில் ஒப்பிக்கிறோம்.
ஸ்தோத்திரம்.
எல்லா துதிகனமும் நீர் எடுத்துக்கொள்ளும். இந்த பெதஸ்தா குளத்தில் விழுந்தவன் கர்த்தாவே, எப்படி அந்த பெதஸ்தா குளத்தில் விழுந்தவன் எல்லாம் சுகம் பெற்று போனானோ, இதோ இந்த இடத்துல ஞானஸ்நானம் பெற்றவர்கள் எல்லோருடைய பாவமும் இதோடு முடிந்தது.
அதான் அழுகுது.
அவர்களுக்குள்ளாக கிறிஸ்துவின் ஜீவியம் இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். நாம் மட்டும் மகிமைப்படட்டும்.
ஆமென்.
யாவற்றையும் ரட்சிக்கும் மீட்புமாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம். ஆமென்.
ஆமென்.
Thank you.
அவருக்கு கொடுத்துங்க.
யாருக்கு?
இல்லை, நெக்ஸ்ட் எடுத்துக்கலாம்.
ஏன்? அவருக்கு உணர்த்தப்படுகிறது.